Praise the Lord Jesus. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவிற்குள் எங்களை மிகவும் நேசிக்கிற என்னுடையவர்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும். எனக்கு அன்பான தேவ ஜனமே, கடந்த ரெண்டாயிரத்தி எட்டு முதல் இந்த ஆண்டு வரையிலும் தேவனுடைய ஊழிய பாதையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினாலே, அவருடைய அபிஷேகத்தினாலே, வார்த்தையினாலே ஒரு தகப்பன் பிள்ளைகளாய், ஒரு எஜமானனுடைய வேலைக்காரர்களாய் நீங்கள் என் மீதும் எங்கள் மீதும் வைத்திருக்கிற அன்பிற்காகவும் ஜபங்களுக்காகவும் உடனின்று தோள் கொடுத்த சகல நற்கிரியைகளுக்காகவும் நான் ஆண்டவரை துதிக்கிறேன். இப்பொழுதும் ஒரு அன்பின் வேண்டுகோளை இந்த வீடியோ வாயிலாக உங்களிடத்தில் வைக்க நான் விரும்புகிறேன். ஆஹ் உங்களில் சிலர் அல்லது பலர் அறிந்தபடி நாளைய தினம் ஏப்ரல் பதினெட்டு ஆண்டவருடைய பெரிய கிருபையினால முப்பத்தி ஏழு முடிந்து முப்பத்தி எட்டாவது ஆண்டு என்னுடைய பிறந்த நாள்.
முப்பத்தி ஒன்பது முடிந்து நாற்பதாவது பிறந்த நாள்.
வழக்கமா ஆஹ் அநேகர் தங்களுடைய அன்பை தெரிவிக்கும்படி சமூக வலைதளங்கள் வாயிலாக, வாட்ஸ்அப் வாயிலாக, நேரில் வ- நேரில் வந்து பல விதங்களில வாழ்த்துக்களை, அன்பை, தங்களுடைய அஹ், அந்யோன்யத்தை என்னோடு கூட பகிர்ந்து கொள்வீங்க. இந்த முறை இந்த வருஷத்துல இந்த வீடியோ வாயிலாக ஒரு பர்த்டே கிஃப்டை நான் உங்ககிட்ட உரிமையோட கேட்கணும்னு ஆசைப்படுறேன். காலம் மிகவும் சமீபமாக இருக்கிறது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அழைப்பின் காரியங்கள் ரொம்ப ஆழமாக இருக்கிறதை விளங்கி கொண்டிருக்கிறேன். ஆகையினாலே என்னுடையவர்கள் என்ற நம்பிக்கையோடு, கர்த்தர் எனக்கு கொடுத்த உறவுகள் என்ற நம்பிக்கையோடு, உரிமையோடு உங்களிடத்துல உள்ளம் திறந்து ஒரு பிறந்த நாள் பரிசை நான் கேட்க விரும்புகிறேன். நீங்க கண்டிப்பா இந்த வார்த்தையை தப்பா எடுத்துக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். ஆஹ் வேற ஒண்ணும் இல்லை, ரொம்ப பெருசா உங்ககிட்ட கேட்க போறதில்லை. நாளைய தினம் எனக்கு எப்படி நீங்க பர்த்டே விஷஸ வாட்ஸ்அப் அல்லது ஃபேஸ்புக் அதன் வாயிலாக நீங்க happy birthday pastor, happy birthday அண்ணா, ஹாப்பி பர்த்டே அங்கிள்னு பல விதங்களில் நீங்க அனுப்புவீங்க, அல்லது நேரில் சந்திக்கணும் சொல்லுவீங்க. பட் இந்த தடவை நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கிறேன். எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லும் பொழுது அதற்கு முன்பாக நாளைய தினம் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நீங்க இயேசுவை அறியாத ஒரு ஆத்துமாவிற்கு சுவிசேஷத்தை சொல்லி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை சொல்லி, அவர்களுக்கு அவர்களுக்காக ஜெபித்து அந்த ஒரு போட்டோ அல்லது ஒரு செல்ஃபி நீங்க அவர்களோடு சேர்ந்து எடுத்து அந்த போட்டோவோட நீங்க எனக்கு ஹாப்பி பர்த்டே என்று விஷ் பண்ணா அல்லது பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொன்னா உண்மையாவே என்னுடைய ஆத்மாவும் கலிகூறும், என் ஆண்டவருடைய ஆத்மாவும் அகமகிழ்ந்திருக்கும், பரலோகம் மகிழ்ந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனக்கு அன்பானவர்களே, இது ஒரு மிதமிஞ்சின நீதிமானத்துவம் கிடையாது.
ஒரு சுவிசேஷ பாரமும் கடைசி கால நெருக்கத்தை அறிந்த ஒரு ஊழியக்காரனுடைய இதய குமுறல். ஆகையினால ப்ளீஸ் நாளைக்கு நீங்க எனக்கு பர்த்டே விஷஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஆத்மா, ஒரே ஒரு ஆத்மா, இயேசு அறியாத ஒருவருக்கு சுவிசேஷத்தை சொல்லி அவர்களிடத்துல ஆண்டவருடைய அன்பை பகிர்ந்து கொண்டு அவர்களோடு கூட ஒரு செல்ஃபி மாத்திரம் எடுத்து எனக்கு அனுப்புங்க. முடிந்தா அவங்களோடு கூட தொடர்பு கொள்ளும்படியாக அவங்க பேர், ஊர், அவங்க ஜெப குறிப்பு, அவங்க மொபைல் நம்பர் இதை வாங்கி நீங்க நீங்க அவங்கள தொடர்ந்து கர்த்தராகிய ஆண்டவருக்குள்ள நடத்துங்க. நீங்க போகிற திருச்சபைகள் அல்லது நீங்க ஊழியம் செய்கிற திருச்சபைகளுக்குள்ள தேவ சமூகத்துல அவர்களை நடத்துங்க. வரும் நாட்கள்ல அந்த ஆத்துமாக்கள் நிச்சயமாய் தேவனுடையவர்களாய் தேவனுக்காக எழும்புவார்கள். அந்த நாளுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். Thank you. I hope you are understand my feels and pains. Thank you. May God bless you. Amen.